வணக்கம், Red News செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய மத்திய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் சார்பில் சட்ட நகலை கிழித்தெறியும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றிய தலைவர் கஜலட்சுமி அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட குழு உறுப்பினர் கோவிந்தராஜ், மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் அய்யனார் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். அப்பொழுது நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கி சட்டம் நிறைவேற்றிய மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து சட்ட நகலை கிழித்தெறிந்து எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஒன்றிய செயலாளர் தட்சிணாமூர்த்தி நன்றி கூறினார். Red News Tamil செய்திகளுக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திறக்கட்டும், திறக்கட்டும், போராட்டம் திறக்கட்டும். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு.